அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். குரு சுவாமியிடம் மாலை அணிந்திடுவோம். குரு சுவாமியிடம் மாலை அணிந்திடுவோம். அவர் கூறும் முறைப்படி விரதம் இருந்திடுவோம். அவர் கூறும் முறைப்படி விரதம் இருந்திடுவோம். குரு சுவாமியிடம் மாலை அணிந்திடுவோம். அவர் கூறும் முறைப்படி விரதம் இருந்திடுவோம். கருணாகரா உன்னை பணிந்திடுவோம். கருணாகரா உன்னை பணிந்திடுவோம். கனப்பொழுதும் மறவாமல் நினைந்திடுவோம். உன்னை கனப்பொழுதும் மறவாமல் நினைந்திடுவோம். குரு சுவாமியிடம் மாலை அணிந்திடுவோம். அவர் கூறும் முறைப்படி விரதம் இருந்திடுவோம். இருமுடியை பக்தியுடன் தலையில் தூக்கி, இருமுடியை பக்தியுடன் தலையில் தூக்கி, இனியனேயாம் வருவோம் சபரி மலையை நோக்கி. இனியனேயாம் வருவோம் சபரி மலையை நோக்கி. தருவோம் உனக்கு நாங்கள் அன்பை தேக்கி, தருவோம் உனக்கு நாங்கள் அன்பை தேக்கி. தலைவாயமை முன்னேற்றிடுவாய் தடையை நீக்கி. தலைவாயம்மை முன்னேற்றிடுவாய் தடையை நீக்கி. தலைவாயம்மை முன்னேற்றிடுவாய் தடையை நீக்கி. குரு சுவாமியிடம் மாலை அணிந்திடுவோம். அவர் கூறும் முறைப்படி விரதம் இருந்திடுவோம். பெருகி ஓடும் பம்பா நதியில் குளியல், பின்பு பேரின்பமாய் நடப்போம் குண்டு குழியில். பெருகி ஓடும் பம்பா நதியில் குளியல், பின்பு பேரின்பமாய் நடப்போம் குண்டு குழியில். வருவாய் மணிகண்டா துணையாய் வழியில், வருவாய் மணிகண்டா துணையாய் வழியில். வாஞ்சை பொங்கித் தவழும் உந்தன் விழியில், வாஞ்சை பொங்கித் தகவலும் உந்தன் விழியில். குரு சுவாமியிடம் மாலை அணிந்திடுவோம். அவர் கூறும் முறைப்படி விரதம் இருந்திடுவோம்.
ஒருங்கிணைந்து வந்தோம் உந்தன் மலைக்கும், ஒளிவடி உன்னருள் துயரை துளைக்கும். ஒருங்கிணைந்து வந்தோம் உந்தன் மலைக்கும், ஒளிவடி உன் அருள் துயரை தொலைக்கும். அருகில் எம்மை பரிவுடனே அழைக்கும், அருகில் எம்மை பரிவுடனே அழைக்கும். உந்தன் அழகு முகம் எமது நெஞ்சில் நிலைக்கும், உந்தன் அழகு முகம் எமது நெஞ்சில் நிலைக்கும். குருவா குரு சுவாமி இடத்தில் மாலை அணிந்திடுவோம், அவர் கூறும் முறைப்படி விரதம் இருந்திடுவோம். கருணாகரா உன்னை பணிந்திடுவோம், கனப்பொழுது முன்னை மறவாமல் நினைந்திடுவோம். குரு சுவாமியிடம் மாலை அணிந்திடுவோம், அவர் கூறும் முறைப்படி விரதம் இருந்திடுவோம். நன்றி, வணக்கம்.